ஜெய் ஸ்ரீராம். அருணாச்சல் பிரதேஷில் இன்னைக்கு மூணாவது நாள் இருக்கோம். இது full and full hilly station. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் கீழேருந்து ட்ராவல் பண்ணி இப்போ திராங் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இந்த யாத்திரை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேடிஸ் ஒன்லி ட்ரிப். இதில் யார் என் கூட வந்திருக்கா? மேடம் கூட நான் வந்திருக்கேன், நந்தினி மேம் கூட. மறுபடியும் ஒரு ட்ரிப்பு மேமோட அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் மட்டும்தான். இதுலேயும் சில சில ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ் இருக்கிறதுனால தான் மெயினாக நானும் மேமும் இதை சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ திராங்கில் வந்து இது ஒரு புத்திசத்தோட ஒரு மொனாஸ்ட்ரி. இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கே ஃபுல்லாக புத்திசம் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து புத்தருக்கு ஒரு மொனாஸ்ட்ரி இருக்குது. இதை வந்து பார்க்க போகிறோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இந்த ஏரியாவே. இந்த ஏரியா வந்து மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மலை வந்து மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கு. இந்த ட்ரிப்பில் லாஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் பார்ட்டுக்கு போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பார்த்து நீங்களும் டிஜிட்டலி ட்ராவல் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம்.